பிரதமர் நரேந்திர Modi தன்னுடைய சுதந்திர தின உரையில் தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பல்வேறு பொருட்களின் விலை குறைய போகிறது, அரசு ஜிஎஸ்டி வரியில் பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வர போகிறது என்ற அறிவிப்பை வெளியிட்டார். மத்திய அரசு அறிவிப்பில் இந்தியாவில் ஜிஎஸ்டி வரி விகிதங்களை நான்கிலிருந்து இரண்டாக குறைக்க வேண்டும் என்ற பரிந்துரை வழங்கப்பட்டது. அதன்படி நேற்று டெல்லியில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடந்தது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் இந்த கூட்டம் நடந்தது. மாநில நிதியமைச்சர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தின் முடிவில் தற்போது நடைமுறையில் உள்ள ஐந்து சதவீதம், பனிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம் ஆகிய ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையில் இரண்டு நீக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டியில் பனிரெண்டு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம் என்ற இரு வரிகள் நீக்கப்பட்டுள்ளது. மாறாக ஐந்து சதவீதம், பதினெட்டு சதவீத வரிகள் நடைமுறையில் தொடர உள்ளது. இந்த ஜிஎஸ்டி மீட்டிங் இரவு பத்து மணி அளவில் முடிவடைந்தது. அதன் பிறகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரவில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் வீட்டு உபயோக பொருட்களான ஜிஎஸ்டி வரியை அதிரடியாக குறைத்து அறிவித்தார். தனிநபர் ஆயுள் காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ், உயிர் காக்கும் மருந்துகளுக்கு இனி ஜிஎஸ்டி வரி இல்லை. இதற்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஆட்டோமொபைல் வாகனங்கள் மீதான ஜிஎஸ்டி வரி பதினெட்டு சதவீதம் குறைக்கப்படுகிறது. இதற்கு முன்னர் இது இருபத்தி எட்டு சதவீதம் இருந்தது. முன்னூத்தி ஐம்பது சிசி திறன் மற்றும் அதற்கு மேலுள்ள இரு சக்கர வாகனங்கள், சொகுசு கார்களுக்கும் நாற்பது சதவீதம் ஜிஎஸ்டி வரி வசூலிக்கப்படும். சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள், பான் மசாலா, குட்கா, இனிப்பு கலந்த பொங்கலுக்கு நாற்பது சதவீதம் சிறப்பு ஜிஎஸ்டி வரி வசூலிக்கப்படும். தினசரி மக்கள் பயன்படுத்தும் hair oil, shampoo, toothpaste, soap, shaving cream உள்ளிட்டவற்றுக்கும் ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி வரி மட்டுமே வசூலிக்கப்படும். ஏசி, டிவி, கார் உள்ளிட்டவற்றுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வசூலிக்கப்படும். விவசாய உபகரணங்களுக்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி வசூலிக்கப்படும். கல்வி சார்ந்த எழுது பொருளான பென்சில், ஷார்ப்னர், கிரையான்ஸ், நோட்டு புத்தகம், ரேசர், வரைபடங்கள், சார்ட் உள்ளிட்டவற்றுக்கு ஜிஎஸ்டி வரியில் விலக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஐம்பது சதவீதம் வரி விதிப்புக்கும் ஜிஎஸ்டி சீர்திருத்த முடிவுக்கும் தொடர்பு இல்லை. இது குறித்து கடந்த பதினெட்டு மாதங்களாக நாங்கள் ஆலோசித்து வந்தோம் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பலனை மக்களுக்கு விரைந்து வழங்குவதில் பிரதமர் Modi விரும்பினார் என நிர்மலா சீதாராமன் கூறினார். இந்த ஜிஎஸ்டி வரி விகிதம் வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும். இதில் சிகரெட் மற்றும் புகையிலை பொருட்கள் சேராது என நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். ஜிஎஸ்டி கவுன்சிலின் முடிவு வணிகங்களுக்கான சிக்கல்களை குறைத்துள்ளது என அவர் குறிப்பிட்டார். இதுகுறித்து ப. சிதம்பரம் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பொருட்கள் மீதான வரி குறைப்பு என்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த முடிவை எடுக்க எட்டு ஆண்டுகள் தாமதம் என்பது ஏற்க முடியவில்லை.
தற்போது அமலில் இருக்கும் ஜிஎஸ்டி வரி விகிதங்களை முதலிலேயே அறிமுகப்படுத்தியிருக்கவே கூடாது. இதை நீங்க நீக்க கோரி நாம் எட்டு ஆண்டுகளாக கதறி வந்தோம். ஆனால் நமது கோரிக்கைகளை மத்திய அரசு காது கொடுத்து கேட்கவில்லை. ஜிஎஸ்டி வரியில் மாற்றத்தை கொண்டு வர மத்திய அரசை தூண்டியது எது என்பதை யூகிப்பதில் ஆர்வமாக இருக்கிறது. மந்தமான பொருளாதார வளர்ச்சியா, இல்லை வீட்டு கடன் அதிகரிப்பா, வீட்டு சேமிப்பு குறைவதா, பீகாரின் தேர்தலா, ட்ரம்பின் வரி விதிப்பா அல்லது இவை எல்லாமுமா என அவர் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.